Your dream vacation to Sri Lanka starts from rupees twenty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
இடைவிடாமல் பெய்த பேய் மழை, வீட்டுக்குள் சிக்கிய தாய், கடவுளாக போன் செய்த மகன், நொடியில் நடந்த பகீர் சம்பவம்.
தாராபுரங்க, கோட்டைமேட்லேருந்து பேசுகிறேங்க. மூவேந்தன் எங்கள் வீட்டுக்காரங்க. இப்போ தான் இறந்து எட்டு நாள் ஆச்சுங்க. நான் அடுப்படியில் சமையல் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஒரு ஃபோன் கால் வந்துச்சுங்க. வெளியே வந்து எடுக்க வரும்போது தடபுடன்னு சவுண்டு கேட்டுச்சுங்க. அடுப்படியே பூரா செவுரு மண் எல்லாமே உக்காந்துருச்சுங்க அப்படியே. இதுக்கு எங்கள் இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க நீங்கள் முயற்சி பண்ணி திடீர் இது பண்ணணும்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கடந்த நான்கு நாட்களாக தொடர் கனமழை பெய்தது. இதனால் நீர்நிலை பகுதிகள் நிரம்பி வழியும் நிலையில் மூதாட்டி ஒருவர் வசித்து வந்த ஓட்டு வீடு திடீரென இடிந்து விழுந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தாராபுரம் கோட்டைமேடு பகுதியைச் சேர்ந்தவர் மூவேந்தர். இவரது மனைவி ஜெயலட்சுமி. இவர்களுக்கு சுரேஷ், வசந்த் என்ற இரண்டு மகனும் அமுதா என்ற மகளும் உள்ளனர். அமுதா திருமணம் முடிந்து கணவர் வீட்டுடன் சென்ற நிலையில் மகன்கள் இருவர் மட்டும் தாய் தந்தையுடன் கோட்டைமேடு பகுதியில் வீட்டில் வசித்து வந்தனர். இந்த நிலையில் உடல்நிலை சரியில்லாமல் அவதிப்பட்டு வந்த மூவேந்தர் கடந்த வாரம் உயிரிழந்தார். இதனால் அவரது மனைவி மற்றும் இரண்டு மகன்கள் கோட்டைமேடு பகுதியில் உள்ள வீட்டில் வசித்து வருகின்றனர். கடந்த நான்கு நாட்களாக இடைவிடாமல் கனமழை பெய்து வந்த நிலையில் ஜெயலட்சுமி மட்டும் வீட்டு சமையல் அறையில் தனியாக சமையல் செய்து கொண்டிருந்துள்ளார். அப்போது மாலை நேரத்தில் வேலைக்கு சென்ற மகன் வீடு திரும்பிய போது தாய் ஜெயலட்சுமிக்கு போன் செய்துள்ளார். வீட்டின் உள்ளே இருந்த செல்போனை எடுத்த ஜெயலட்சுமி தனது மகனிடம் பேசிக்கொண்டே வெளியே சென்றுள்ளார். அப்போது வீட்டின் சமையலறை பகுதியில் மடமடவென்று சுவர் இடியும் சத்தம் கேட்டுள்ளது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த ஜெயலட்சுமி ஓடிச் சென்று வீட்டின் உள்ளே பார்த்துள்ளார். அங்கு சமையலறை பகுதி முழுவதும் இடைவிடாமல் பெய்த மழையால் இடிந்து விழுந்துள்ளது. நல்வாய்ப்பாக சுவர் இடிந்த நேரம் பார்த்து மகன் போன் செய்து பேசியதால் ஜெயலட்சுமி அந்நேரம் வெளியே வந்துள்ளார். இதனால் உயிர் சேதம் தடுக்கப்பட்டது. இருப்பினும் சமையல் அறையில் இருந்த எழுபதாயிரம் மதிப்பிலான வீட்டு உபயோகப் பொருட்கள் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து அரசு அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து இழப்பீடு பெற்றுத் தருவதற்கான நடவடிக்கையை அதிகாரிகள் விரைந்து முன்னெடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ள நிலையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஜெயலட்சுமி கனமழையால் வீடு திடீரென இடிந்த சம்பவம் குறித்து விரிவாக பேசினார்.
தாராபுரங்க, கோட்டைமேட்லேருந்து பேசுகிறேங்க. மூவேந்தன் எங்கள் வீட்டுக்காரங்க. இப்போ தான் இறந்து எட்டு நாள் ஆச்சுங்க. நான் அடுப்படியில் சமையல் பண்ணிகிட்டு இருந்தேங்க. ஒரு ஃபோன் கால் வந்துச்சுங்க. வெளியே வந்து எடுக்க வரும்போது தடபுடன்னு சவுண்டு கேட்டுச்சுங்க. அடுப்படியே பூரா செவுரு மண் எல்லாமே உக்காந்துருச்சுங்க அப்படியே. எங்கள் இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க நீங்கள் முயற்சி பண்ணி திடீர் இது பண்ணணும்.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.